வணக்கம், நான் உங்கள் Guinness Ravi. இன்று இந்திய திருநாட்டை ஆளுகின்ற ஆளுமை மிக்க ஐயா நரேந்திர மோடி ஐயாவின் ஒரு பாதம் வணங்குகின்றேன். உலகத்திற்கு ஆன்மீக பூமியான இந்த பாரத தேசத்தில் ஒவ்வொரு சிவ ஆலயங்களிலும் 63 நாயன்மார்கள் இருப்பார்கள். அதுக்கு அந்த நாயன்மார்களோட சிறப்பு என்னன்னால், சிவன் பக்தியின் காரணமாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அவதாரம். இதில் கண்ணப்ப நாயனார் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே சிவன் மேல் பற்று கொண்டதனால், சிவன் கண்களில் ரத்தம் வழிந்ததால் தனது கண்களை சிவன் கண்களில் வைத்து கண் பார்வை கிடைக்க வழி செய்ததாக ஒரு ஐதீகம் வரலாறு உள்ளது. ஆகவே உலகத்திற்கே கண் தானம் வழங்கியவர், அதை அறிமுகப்படுத்தியவர் 63 நாயன்மார்களில் ஒரு நாயன்மார் கண்ணப்ப நாயன்மார். இந்த விழிப்புணர்வு எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஆரம்பித்திருந்தாலும் சமீபத்திய அரசாங்கத்தின் நடவடிக்கையின் காரணமாகவும் ஒரு விழிப்புணர்வு ஓரளவுக்கு கண் தான விழிப்புணர்வுகள் பொதுமக்களிடையே இருக்கிறது. இருந்தாலும் பத்தாது. கண்ணப்ப நாயனார் கண்தான திட்டம் என்று பாரத தேசம் எங்கும், இந்திய திருநாடு எங்கும், தமிழகம் மற்றும் இந்திய திருநாடு அனைத்திலும் கண்ணப்ப நாயனார் கண்தான திட்டம் என்று உருவாக்கி ஒவ்வொரு மனிதர் இறந்தால் அவர்களுடைய கண்களை தானமாக பெற்று ஒரு ஜோடி கண்களை நாம் எடுத்தால் 4 பேர்களுக்கு கண் பார்வை கிடைக்க இப்பொழுது புதிய தொழில்நுட்பங்கள் வந்துள்ளது. இதற்கு அந்த கண் தானம் வழங்கக்கூடிய அந்த குடும்பத்தாருக்கு இறப்பு என்பது மிக கொடுமையானது. அந்த ஒரு துக்ககரமான நேரத்திலையும் அந்த கண் தானம் கொடுக்கக்கூடிய அந்த குடும்பத்தார் அந்த இறந்தவருடைய இறுதி சடங்குக்கு பயன்படும் வகையில் ரூபாய் 25,000 ரூபாய் கொடுத்து அந்த குடும்பத்துக்கு அந்த இறந்தவர் உடல் இறுதி காரியங்கள் பயன்பட அந்த ரூபாய் 25,000 ரூபாய் கொடுத்து இந்திய மருத்துவ சங்கத்தின் சார்பாகவும் கண் மருத்துவமனை சங்கம் சார்பாகவும் வந்து கண் எடுத்துகிட்டு போவாங்க. அவங்களே எல்லா அந்த டிக்ளரேஷன் ஃபார்ம் எல்லாம் கொடுத்துருவாங்க. அப்போ இந்தியா முழுவதும் இறக்கின்ற ஒவ்வொருத்தருடைய கண்களை பெற்று 4 நபர்களுக்கு கண் பார்வை கிடைக்க செய்யும் பொழுது, 1000 ஊனமாக இருந்தாலும் கண் ஊனமாக இருக்கும் பொழுது அந்த அக்கா தங்க கூட பிறந்தவங்களுடைய கண்ணை உடம்பை பார்க்க முடியாது, முகத்தை பார்க்க முடியாது, உலகத்தை பார்க்க முடியாது. எவ்வளோ கொடுமை என்பது எல்லாத்துக்கும் அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். ஆகவே பாரத பிரதமர் ஐயா மோடிஜி அவர்கள் பொற்பாதம் வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். இந்தியா முழுவதும் கண்ணப்ப நாயனார் கண்தான திட்டம் என்று ஒரு உருவாக்கி அதை இந்திய அளவில் கண் பார்வை அற்றோர் இல்லாத ஒரு உலகத்தை நீங்கள் படைக்க வேண்டும் என்று உங்களிடம் உரிமையோடும் நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் தமிழகத்தை கவர்னர் ஐயா Ravi ஐயா அவர்கள் மிக அற்புதமாக ஒவ்வொரு ஆன்மீக பூமியாக அதை அவர் வரலாறு தெரிந்து கொண்டு தமிழ் மேல் உள்ள பற்றின் காரணமாக தமிழை அழகாக படிக்கின்றார், பேசுகின்றார். தமிழருவி மணியன் ஐயாவோடைய இல்லத்திற்கும் கூட சென்று அவர் துணைவியார் இறந்த துக்கத்திலும் தமிழருவி மணியன் ஐயா அவர்களுக்கு கவர்னர் Ravi அவர்கள் ஆறுதல் கூறி அவரை தேக்கினார். ஒரு சாதாரண ஒரு கவர்னர் என்ற ஒரு உயர் பதவியில் இருப்பவர் தமிழுக்காக தமிழருவி மணியன் இல்லம் தேடி ஆறுதல் கூறியது எனக்கு மிக பெரிய ஒரு செய்தியாக இருந்தது. கவர்னர் ஐயா அவர்களோட பொற்பாதங்களையும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா பொற்பாதங்களையும் வணங்கி கண்ணப்ப நாயனார் கண்தான திட்டம் என்று தாங்கள் உருவாக்கி கண் பார்வையற்றோர் இல்லாத இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்று மீண்டும் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். இந்த யூடியூப் சேனல், நமது Guinness Raviங்கிற யூடியூப் சேனல், இந்த செய்திகளை ஐயா மோடி அவர்கள் பார்வைக்கு சென்று அடையும் வரையும், கவர்னர் Ravi ஐயா அவர்கள் பார்வை சென்று அடையும் வரையும் நீங்கள் ஷேர் செய்து நல்ல ஒத்துழைப்பு தருமாறு உங்கள் அனைவரையும் நட்புடனும் உரிமையுடனும் கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் Guinness Ravi.